பவித்ரோபன ஏகாதசியோட கதை. பவித்ரோபன ஏகாதசிக்கு இன்னொரு பேரு பவித்ரா ஏகாதசி அல்லது ஸ்ராவண புத்ரதா ஏகாதசி. ஏன்னா இது ஸ்ராவண மாசம் வரும். ஸ்ராவண மாசங்கிறது ஆடி 15க்கு அப்புறம் ஆவணி 15க்குள்ள இருக்கிறது வந்து ஸ்ராவண மாசம். வளர்பிறையில் வரும் ஏகாதசி தான் வந்து இந்த பவித்ரோபன ஏகாதசி. யுதிஷ்டிர மகாராஜா கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான், எனக்கு இந்த வளர்பிறையில் வர ஸ்ராவண மாச ஏகாதசியை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், துவாபர யுக ஆரம்பத்துல மாஹிஷ்மதி புரி அப்படிங்கிற ஒரு ராஜாங்கத்துல மகிஜீத்தான்னு சொல்லிட்டு ஒரு ராஜா வாழ்ந்துட்டு இருந்தான். அத ரொம்ப சிறப்பா நடத்திட்டு வந்தான். மக்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, ஒரு குறையும் கிடையாது. அவனுக்கு ஒரே ஒரு குறை இருக்கு. என்னதான் வந்து நாடு செழிப்பா இருந்தாலும் அவனுக்கு ஒரு குறை இருந்தது. அது என்னன்னா, அவனுக்கு புத்திரன் இல்லை. புத்திரன்னா வந்து பையன் இல்லை. அதனால ரொம்ப வருத்தப்பட்டான். அவன் வந்து அவங்களோட அட்வைசர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஆலோசனை கூறுறவங்க, அப்புறம் பிராமணர்கள்லாம் கூப்பிட்டு சொல்றான், எனக்கு வந்து ஒரு பையன் இல்லை, எனக்கு ரொம்ப அது வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா பையன் அதுக்கு ஏன் புத்ரா அப்படின்னு பேருன்னா, பூ அப்படின்னு ஒரு நரகம் இருக்கான். நான் வந்து இந்த சேனல்ல ஒரு நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் ஆஃப் நரகம் இருக்கு அப்படின்னு. அதுல வந்து பூ அப்படிங்கிற ஒரு நரகம் இருக்கான். த்ரா அப்படிங்கிறது வந்து இந்த பூங்கிற நரகத்திலேருந்து நம்மளை காப்பாத்துறவன். த்ரானா டெலிவரர், நம்மளை காப்பாத்துறவன் தான் புத்திரன். பையன் இல்லாதவங்க வந்து இந்த பூ அப்படிங்கிற நரகத்துக்கு போவாங்களாம். சோ அதனாலதான் அவனுக்கு பேர் புத்ரா. பையன் இல்லாதவங்க உடனே கோவப்படாதீங்க, எனக்கு பையன் இல்லை அப்படின்னா நான் புத்ராங்கிற நரகத்துக்கு போவேன் நானு. அதுக்கும் வந்து சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, பையன் இல்லாதவங்க கிருஷ்ணரை தான் பையனா பாவிக்கணும். சோ பகவான் மேல பக்தி செலுத்துறவங்களுக்கு இதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. சோ நம்ம பகவான் நாமத்தை எவ்வளவு ஜபிக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஈடுபாட்டோட இருக்குமோ, இந்த நரகம் இல்லை, எந்த நரகத்துக்கும் நம்ம போக மாட்டோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ புத்திரன் அப்படின்னு ஏன் பேர் வந்திருக்கு, சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை சொல்றேன். இதை வந்து நீங்க உடனே வேற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டாம். சோ நம்ம கதைக்குள்ள போலாம். சோ வந்து ஆலோசனை கேட்கறான்னு சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல, பிராமணர்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கும்போது அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க என்ன பண்ணாங்களாம், சரி நம்ம ராஜாக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய ரிஷிகள்லாம் சந்திக்கிறாங்க. விதவிதமா நிறைய ரிஷிகள்லாம் சந்திக்கிறாங்க.
சந்திச்சுட்டு கடைசியா ஒரு ரிஷியை சந்திக்கிறாங்க. அவர் தான் ரொம்ப மிகப்பெரிய ரொம்ப ஃபேமஸான லோமஷ் ரிஷி அப்படின்னு பேரு. அவர் ஏன் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா வந்து அவர் உடல்ல இருந்து ஒரே ஒரு முடிதான் கீழே விழுமா ஒரு கல்பத்துக்கு. அதாவது ஒரு பிரம்மனுடைய பகல் அப்படிங்கிறது வந்து 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம். நமக்கு எப்படியோ அதே மாதிரி தான். ஆனா என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா அவருடைய பகல் அந்த பிரம்மனுடைய 12 மணி நேரங்கிறது வந்து 4,320,000,000 human years தான். அதே மாதிரி அவரோட இரவும் வந்து அதே 4,320,000,000 human years. So இதுதான் வந்து ஒரு கல்பம். ஒரு கல்பம் அப்படிங்கிறது வந்து 4,320,000,000 years. இதை பத்தியான விரிவா வந்து ஃபியூச்சர்ல வீடியோல போடுறேன். இதை பத்தி நம்ம போக வேண்டாம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கதைக்குள்ள போவோம். நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரே ஒரு முடிதான் அந்த ஒரு கல்பத்துக்கு, அதாவது 4,320,000,000 இயர்ஸ்ல இந்த லோமேஷ் ரிஷிக்கு ஒரே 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 ஒரு முடிதான் விழுமா. நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தினமே முடி வந்து தலையிலேருந்து கொட்டும். சரி, இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். இந்த மகிஜித்தாவோட த அட்வைசர்ஸ் வந்து லோமேஷ் ரிஷியை பார்த்து கேட்கிறாரு, இது மாதிரி என்னுடைய ராஜா வந்து எங்களை அப்படி பார்த்துப்பாரு, ஒரு குறையும் கிடையாது, ஒரு சிட்டிசன் கூட ஒருத்தர் கூட ஒரு குறையும் கிடையாது. ஆனா இப்படி வந்து அவருக்கு ஒரு பையன் கூட இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரோமேஷ் ரிஷிட்ட சொல்லும்போது லோமேஷ் ரிஷி என்ன சொல்றாராம், அவர் தான் வந்து சொல்லி கல்பம் கல்பமா வந்து அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு அவர் யோசிச்சாராம். அவருக்கு தான் வந்து பாஸ்ட் பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும். சோ அவர் வந்து கண்ணை மூடி யோசிச்சு சொல்றாராம், ஒரு ராஜா வந்து இந்த ஜென்மத்துல ஒரு பாவமும் செய்யாட்டியும் அவனுடைய பூர்வ ஜென்மத்துல ஒரு பாவம் செஞ்சிருக்கான். அது என்னன்னா, துவாதசி அன்னைக்கு உன் ராஜாக்கு தாகம் எடுத்திருக்கு, அதனால தண்ணி குடிக்கலான்ட்டு நதி கிட்ட போயிருக்கான். அப்ப என்ன ஆச்சுன்னா வந்து ஒரு பசுமாடும் அப்பதான் வந்து அது வந்து குழந்தை பெற்றிருக்கு, கண்ணுக்குட்டியை போட்டிருக்கு. அதுக்கு தாகமா இருக்குன்னு அந்த கண்ணுக்குட்டியோட அந்த பசுமாடு வந்து தாகத்தை தீர்த்துக்கிறதுக்கு நதி கிட்ட வந்தோன்னே இந்த ராஜா வந்து சொன்னானா, இப்படி துரத்தி விட்டானா, இப்போ ஃபர்ஸ்ட் நான் குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணி இவன் ஃபர்ஸ்ட் தண்ணி குடிச்சானா. சோ வந்து அது வந்து ஒரு பெரிய பாவமா வந்து இப்ப அவனை தாக்கிட்டு இருக்கான். அந்த பசுமாடு ராஜா குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தண்ணி குடிச்சிருக்கும். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பசுமாட்டுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு, அது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் தடுத்ததுனால அவ்வளவு பெரிய பாவமா அதை வந்து பகவான் நினைச்சு இந்த ஒரு தண்டனையை கொடுத்திருக்காரு. சோ பசுமாடை வந்து நம்ம எவ்வளவு பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப மரியாதை கொடுக்கணும். ஒரு சின்ன இன்சல்ட், ஒரு சின்ன அவமரியாதை பசுமாட்டுக்கு ஏற்படுத்தினா கூட அது பெரிய பாவமா நம்ம முதுகுல ஏறிடும். அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. சோ இந்த லோமேஷ் ரிஷி என்ன சொல்றாராம், இவர் செஞ்ச பாவம் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால அவர் மட்டும் இந்த பவித்ரோபன ஏகாதசி விரதம் இருந்தா பத்தாது, இந்த ஒவ்வொரு நாட்டு மக்களும், இப்ப அதுல வந்து ஒரு 4 கோடி பேர் இருக்காங்கன்னா 4 கோடி பேருமே ஏகாதசி விரதம் இருந்து இந்த ராஜாவுக்கு அர்ப்பணிக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்காக விரதம் இருக்கலாம், அது பலிக்கும். அடுத்தவங்களுக்காக ஜபம் பண்ணலாம், அதுவும் பலிக்கும். சோ அந்த அர்த்தத்துல லோமேஷ் ரிஷி என்ன சொல்றார், ஒத்தர் விடாம எல்லாரும், ஊரே ஊரே கிடையாது, ராஜாங்கமே கூடி விரதம் இருந்து அந்த விரதத்தை தானம் பண்ணணும். யாருக்கு? இந்த ராஜாக்கு. அப்படி பண்ணினா அவருக்கு ஒரு பையன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. சோ அந்த காலத்துல குடிமக்கள்லாம் வந்து ராஜா மேல ரொம்ப மரியாதை வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்படி பார்த்துருந்தான் ராஜாவும். சோ அவனுக்காக நாட்டு மக்கள் அனைவரும் ஒருத்தர் கூட இல்லாம எல்லாரும் விரதத்தை வந்து தானம் பண்றாங்க. ஏகாதசி விரதம், பவித்ரோபன ஏகாதசி விரதத்தை ராஜாவுக்கு தானம் பண்ணி ராஜா ஒரு அழகான பையனை பெத்தெடுக்கிறான். சோ இதுதான் வந்து இந்த ரொம்ப அழகான பவித்ரோபன ஏகாதசியோட கதை. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, யாருக்காவது பையன் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டாலோ, இல்ல உங்களோட பேரன் பேத்திக்கு யாரெல்லாம் கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. சோ பேரன் பேத்தி, பொண்ணு இல்ல மருமகள் யாருக்காவது பையன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நீங்க அவங்களுக்காக விரதம் இருந்தா அவங்களையும் இருக்க சொல்லுங்க. நம்ம உங்க நாட்டு மக்களையும் எல்லாம் இருக்க சொல்ல முடியாது கலிகாலத்துல. உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்காக இருக்கலாம், இல்ல உங்களோட சொந்த பையனுக்காக இருக்கலாம், அவங்களையும் இருக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக வேற யாரும் இருக்க மாட்டாங்க இந்த காலத்துல. சோ நாம தான் இருக்கணும். தயவு செய்து விரதம் இருங்க. வெறும் இதுக்காக கிடையாது, பையனுக்காகவும் கிடையாது. பையன் இருக்கிறவங்களும் இருக்கலாம் தாராளமா. எல்லாருமே ஏகாதசி விரதம் is common to all, எல்லாருமே இருக்கலாம். கதையை கேட்டாலே உங்களுக்கு வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும்னு கிருஷ்ணர் சொல்றாரு, நான் சொல்லல. ஆனா ஆமா, கதையை 10 நிமிஷம் கேட்டா என்னது பெருசா பலன் கிடைக்க போகுதுன்னு அந்த அலட்சியம் இருந்ததுன்னா கிடைக்காது. நம்பிக்கை தான் எல்லாமே. நம்பிக்கை இருக்கு, கிருஷ்ணர் வந்து இவ்வளவு எளிதா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அது எல்லாருக்கும் கிடைக்கும். கிருஷ்ணர் சொன்னா தெய்வ வாக்கு பொய்யாகாது, அது கண்டிப்பா கிடைக்கும், நம்புங்க. இது வந்து பவிஷ்ய புராணத்துல வர கதை. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால பாவங்கள் விலகிடும், அப்புறம் இறப்புக்கு அப்புறம் நம்ம பகவானை சென்றடையலாம் அப்படின்னு புராணங்கள்ல கூறியிருக்கு. நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.